நம்ம பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் ஒரு சலூன் கடை நம்ம முடி வெட்டுறதுக்கு நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். நேற்று ஸ்ரீதம் பிரதர் சொன்னாப்புல ஒம்பது வருஷமாக ஒரே ஆள்கிட்ட தான் வெட்டுறேன் அப்படின்னார். புரியுதுங்களா? ஒம்பது வருஷமாக ஒரே சலூன் கடையில் ஒரே ஆளுக்கிட்ட தான் வெட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னார். சரிங்களா? ஆ, நல்ல சலூன் கடையை பார்த்து தேடி தேடி அலைவோம். அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பண்ணுவோம். இப்போ நான் எனக்கு என் ஃப்ரெண்டு கிடச்சிருக்கிறான். இங்கே இருந்து ரொம்ப தூரம் நான் போனோன்னா காலையில் கிளம்பி போயிட்டு மத்தியானம் ஆகும் வர்றதுக்கு, அவ்வளோ தூரம் ஆகும். ஆனாலும் அவன் மேலே இருக்கிற நம்பிக்கை, என் ஃப்ரெண்டு எனக்கு நீட்டாக வெட்டி விடுவோம். அந்த ஒரே ஒரு காரணம்தான். அப்போது சரியான இடம், அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நம்ம போகிறோம். புரியுதுங்களா? ஆமாம். அதே மாதிரி தான் ஒரு மளிகை கடை நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கினா காசு கொஞ்சம் அதிகம். அதுவே போய் ஹோல்சேலில் போய் வாங்கினோம்னா காசு ரொம்ப மிச்சப்படும். அதனால் என்ன பண்ணுவோம், மாதத்துக்கு ஒருக்க போய் மளிகை ஜாமான் வாங்கி போடுவோம். நம்ம ஊரில் உள்ள கடையில் தக்காளி பழம் இந்த மாதிரி காய்கறி ஐட்டம் கொஞ்சம் போல் வச்சுருப்பார். அவரே கிலோ கணக்கில் தான் வாங்கி வச்சுருப்பார். ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொண்டு வந்து அதில் போய் நம்ம ரெண்டு மூணுன்னு பிறக்கி எடுக்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். அதுவே சந்தையில் போனோம்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு வந்துடலாம். புரியுதுங்களா? அப்போது நம்ம இப்படி அத்தியாவசிய தேவைக்கே நம்ம வந்து ரொம்ப மெனக்கேடு எடுத்து ஒரே கடையை ஃபிக்ஸ் பண்ணி வருஷக்கணக்காக சில சொல்லுவாங்க பெருமையாக, நான் வந்து அந்த கடை தான் மளிகை ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன், பதினெட்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. ஆனால் சபை பாருங்க, மாதத்துக்கு மாதம் ஒன்று மாற்றிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? முதல்ல நல்ல சபையை கண்டுபிடிக்கணும், நல்ல ஊழியக்காரரை கண்டுபிடிக்கணும், அடுத்து நிலைச்சு நிற்கணும், ஐக்கியமாக நிலைச்சு நிற்கணும். தேவன் நம்மளை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகும்போது ஷிஃப்ட் ஆகும். நம்மளாக கொண்டு ஓடக்கூடாது. கர்த்தர் சாட்சியாக சொல்கிறேன், நான் இது வரைக்கும் சொல்கிறேன், எங்கேயுமே நானாக ஓடவே இல்லை. எல்லா இடமும் எனக்கு ஷிஃப்டிங்கை கர்த்தர் தந்தார். உபதேசத்துலேயும் சரி, சத்தியத்தை நடத்துறதுலேயும் சரி, அடுத்த கட்ட லெவலுக்கு உன்னை கொண்டு போகணும்னு முடிவெடுத்து சொல்லும்போது அதையும் தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு வர்றது தான் தாழ்மை. புரியுதுங்களா? ஆமாம். அப்போ தேவனோடு நம்ம நடக்க கற்றுருக்கணும். அப்போ தான் ஒன்று, நமக்குன்னு நியமிக்கப்பட்ட இடத்த விட்டுட்டு நம்ம எங்கே போனாலும் உருப்பட முடியாது. அதான் ஈசா கிட்ட சொன்னார், நான் இந்த தேசத்தில் நீ விதை விதைக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் சொல்கிற தேசத்தில் விதை விதைக்கணும்னார். ஏன்னா அங்கே தான் உனக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். கானான் தேசத்தை தான் இவனுக்குன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். வேற எங்கேயோ போய் சுதந்திரிக்க போனால் கஷ்டம். அப்பா இவனுக்குன்னே சித்தமாக ரெடி பண்ணியிருக்கிறார். அப்போ சரியான சபையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அவர் சொல்லாத இடத்துல இருந்தாலும் வேஸ்ட்டு, அவர் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு இருந்தாலும் வேஸ்ட்டு. இந்த ரெண்டையும் கவனிச்சுக்கிடணும். நம்மளை அடுத்த கட்ட லெவலுக்கு அப்பா கொண்டு போகும்போது ஷிஃப்ட் ஆகி தாழ்மையோட, சரிப்பா நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு போய் நின்றீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அங்கே டேக்கப் ஆகும். நான் அப்படித்தான் என் வாழ்க்கையில் என்னை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகும்போது தானாக நடக்கும் எல்லாம். அடுத்து அந்த அதுக்கப்புறம் மட்டும் அழகாக முன்னேறி போவேன். நான் நிறைய பேர் பாருங்கள், இருக்கிற இடத்த விட்டுட்டு போயிட்டு ஐயோ இதுக்கு அதே எவ்வளோ பெற்று இருக்க இருக்க ரொம்ப லோவாயிட்டே போவாங்க. அதனால தான் சொல்கிறேன், சபை ரொம்ப முக்கியம் பிரதர் அண்ட் சிஸ்டர். நம்ம சூஸ் பண்ணுறோம், எவ்வளோ இல்லாமல் ரிஸ்க் எடுத்து சாதாரண உலக பொருளில் அங்கே ரெண்டு ரூபா கம்மியாக கிடைக்கும், அங்கே தரமாக இருக்கும், அங்கே அந்த பால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு உலக பொருள் அப்படி ஆராய்ச்சி பண்ணி செய்கிறோம். ஆனால் சபையை ஏனோ தானோன்னு, அது நம்ம அப்பா காலத்துலேருந்தே இருக்குது, அது பாரம்பரிய சபை, அது நம்ம தாய் சபை, அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு அங்கே உட்காந்துட்டு தேவையில்லாதெல்லாம் கேட்டு அங்கே விருப்பமே இல்லாமல் போய் உட்காந்து சில நேரம் மறுபடியும் சொல்கிறேன், இது பெண்களுக்கு விதி, பெண்களை என்ன விலக்கப்பட்டது, இது பெண்கள் இதில் பொருந்தாது. ஏன்னா நீங்கள் கணவனாருக்கு கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, சண்டை போட முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. அப்படி அவர் உங்கள் பேச்சை கீ கேட்குறவராக இருந்தால் நீங்கள் பேசி பாருங்கள். அது வரைக்கும் அவர் சொல்கிற மாதிரி அவர் எங்கே கூப்பிட்றாரோ அங்கே போயிட்டுருங்க. அங்கே போய் நீங்கள் கடமைக்கு உட்கார்றது ஒன்றும் தப்பே கிடையாது. அது நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை கனப்படுத்துறீங்க, கீழ்ப்படிறீங்க, தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு சண்டை சச்சரவு இல்லாமல் போகணும்னு நினைக்கிறீங்க, போய் உட்காந்துருக்கிறீங்க. ஆனால் ஆண்கள் சரியாக டிசிஷன் எடுக்கணும், புரியுதுங்களா? ஆமாம்.